என் பேர் உலகநாதங்க. நாங்கள் மண்பாண்டம் செய்துன்னுக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி ஆனால் விநாயகர் செய்வோம். ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே செய்வோம். பிள்ளையார் வந்து இங்கே செய்து வெளியூருங்களுக்கு இங்கேருந்து சென்னை எல்லா ஊருங்களுக்கும் அனைத்து ஊருக்கும் சப்ளை செய்கிறாங்க. இது வந்து வேலூரில் வந்து அச்சு பிள்ளையார்லாம் கிடையாது, ஒன்லி மண் பிள்ளையார், கை பிள்ளையார் தான். அச்சு பிள்ளையார் 5% தான் ஓடும். கை பிள்ளையார் 95% ஜனங்க மக்கள் விரும்பி வாங்குறாங்க. இதனால் மண் பிள்ளையார் தான் அதிகமாக அவசியம் கொடுக்குறாங்க. வீட்டுக்கும் சரி, வெளியே இதுங்களுக்கு வணிக நிறுவனம் அவங்கெல்லாம் மண் பிள்ளையார் தான் வாங்கி வைக்கிறாங்க. மண் வந்து இங்கே நாங்கள் எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து ஏதி போட்டோம். ஏதி போட்டோடனே கனியம்பாடி பிடிஓ ஆஃபீஸுக்கு போனால், இந்த ஏரியில் உங்களுக்கு மண் கொடுக்க மாட்டேன், அந்த ஏரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கான்ட்ராக்ட் விட்டுக்கிறோம், மண் கிடையாதுன்னாங்க. அதனால் கம்முன்னு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். நாங்கள் பிள்ளையார் செய்கிற மாதிரி எப்போ நாங்கள் போய் எதுவுமே கேட்க முடியல. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு தான் கலெக்டர் அம்மா போய் நேரில் சந்தித்து எங்களுக்கு எங்கே மண் எந்த ஏரியில் எடுக்கணும் நாங்கள் வந்து அவங்க கையில் போய் முறையிட போகிறோம். முறையிட்டு அவங்க அந்த அம்மா என்ன சொல்கிறாங்களோ எங்களுக்கு மண் எங்களுக்கு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் போய் முறையிட போகிறோம். எல்லாருமே போய் அது ஆதரவு தெரிவிப்பாங்க என்று நான் நினைக்கிறேன். சுத்தமாக மண் இல்லை. இப்போ இருக்கிறது வரலாம் அங்கங்கே கடன் வாங்கி இருக்கப்பட்டவங்களை கொஞ்சம் கொஞ்சம் கடன் வாங்கி கடன் வாங்கி மண் செய்துன்னு வராங்க. மண் இல்லையே என்ன பண்ணுறது, விநாயகர் சதுர்த்தி வரலும் ஓடிட்டோம் அப்படின்ட்டு எல்லாம் தொழில் செய்துங்கிறாங்க. நான் வந்து சுமார் வந்து 40 வருஷமாக வேலை செய்கிறேன் மண்பாண்ட தொழில். எனக்கு இப்போ வயது 60 வயது ஆகுது. 20 வயதுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எங்கள் முன்னோர்கள் பரம்பரை தொழிலாக செய்கிறாங்க. அப்போல்லாம் வந்து கம்மி ப்ரொடக்ஷன், இப்போ வந்து அதிகமாக மண்பானை எல்லா ஊருக்கும் சப்ளை ஆகுது. வேலூருன்னாவே சப்ளை ஆகுது மொத்த மண்பாண்டம் மண் புள்ளி ஆகுது. எங்களுக்கு வந்து சங்கடம் இருக்குது, இருந்து வந்து எங்களுக்கு சரியாக செயல்படலை. எங்களுக்கு வந்து இது இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லணும். அது ஒரு ஒரு கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன பூ தேவை, வெளி மாநிலத்தெல்லாம் ஆந்திராலாம் வந்து என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட் சப்ளை செய்யுது. தமிழ்நாட்டில் அந்த ஒரு கவர்மெண்ட் இல்லை. முதல்வர்கள் ஏதோ இந்த மாதிரி மண்பாண்ட தொழிலுக்காக என்னென்ன கேட்குறாங்க, எங்களுக்கு என்ன இதுன்னு செய்தாலும் இன்னும் நல்லா இருக்கும். அதுதான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் எதுவும் காசுலாம் ஆசைப்பட மாட்டோம். தொழில் எங்களுக்கு தேவையான பொருள் என்ன, உங்களுக்கு இட வசதி என்ன, இல்லை வேறு மாற்று இடம் கொடுக்குறாங்களா, அதெல்லாம் செய்யலாம். ஒரு ஒரு ஆந்திராங்க அதுக்குன்னு இடம் ஒதுக்கி கொடுக்குறாங்க. மண்பாண்ட தொழில் எத்தனை குழால இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மொத்த பேருக்கும் அதுக்குன்னு ஒரு ஏரியாவை செய்து விட்டுக்கிறாங்க. உதாரணம் பழமநேரி, பழமநேரியில் போய் பாருங்கள், ஒரு அங்கே யார் வேலை செய்ய மொத்த பேருக்கும் ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோ வீடு கொடுத்து செய்யறதுக்கு இடமும் தூளை போகிற இடத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே அதெல்லாம் கிடையாது. இங்கே வேலை செய்கிறாங்கன்னா அவள் தான். மண் எடுத்து முன்ன முக்கியமாக மண் தான் தேவை. அதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும். எங்களுக்கு ஏதாவது செய்யட்டும், எங்களுக்கு சப்சிடி எதனா ஒன்று செய்யணும். எங்களுக்கு தொழிலான உபகரணங்கள் சரியான தேவையில்லை. ஒவ்வொருத்தருக்கு உபகரணங்கள், ஒவ்வொருத்தர் உபகரணம் இல்லையோட ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க. உபகரணம் தேவை, எல்லாருக்கும் தேவைன்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்.
மஞ்சுளா என்னோட பேர். நாங்கள் இருக்கிறது சூளைமேட்டில் இருக்கோம். நாங்கள் ரொம்ப நாளாக செய்திருக்கோம். ஒரு 50 வருஷமாக அந்த வேலை பரம்பரை பரம்பரையாக செய்துட்டு இருக்கோம் இந்த வேலையை. நாங்கள் எங்களுக்கு வந்து மண் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அலாட்மெண்ட் கொடுக்குறாங்க. எங்களுக்கு 3 ஏரி கொடுக்குறாங்க. அது வந்து வந்திருந்தாங்களே கீழ்வெள்ளம் மூஞ்சில்பட்டு அலாட்மெண்ட் கொடுக்கல.
கீ வரணும். மூஞ்சி போயிட்டு அலர்ட் கொடுக்கல நமக்கு.
அது எங்களுக்கு அது கொடுத்தா நல்லா இருக்கும் எங்களுக்கு.
அந்த கொடுத்தா நல்லா இருக்கும்.
அது ரொம்ப கிட்ட இருக்கிறது
கீ வெள்ளம் கொடுத்துறாங்க, ஆனால் பிரைம் மினிஸ்டர் கண்ட்ரோல் போயிட்டு இருக்குது.
அதனால நல்ல நல்ல மூமெண்ட் ஆகுதுங்க இந்த பிள்ளையாரு. ஆனால் மண்ணு கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. ஆனால் நல்ல மூமெண்ட் ஆகுது.
ஜனங்களும் பார்த்து கொஞ்சம் நம்ம கஷ்டப்படும்போது கொஞ்சம் நல்லா குத்து வாங்கணும். என்னடா மண்ணுன்னு சொல்லிட்டு இவ்வளோ வேலை குத்து வாங்குறோமான்னு சில பேர் யோசிக்கிறாங்க.
அதுதான் உண்மைதான்.
3 நாள் இதை வச்சு தூக்கி போட போறோன்றாங்க, அப்படியே பேசுறாங்க.
இல்லை, இது நாங்கள் 6 மாசமா செய்யறோம் இந்த வேலையை. ஒரே நல்ல முடிக்க போறது இல்லை இது.
இது 6 மாசமா வச்சுன்னு செய்யணும் இந்த வேலையை. பார்த்து நமக்கு எல்லாமே கொஞ்சம் அந்த ஏரி மண் எடுக்க விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் நமக்கு. கண்டிப்பா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. நம்ம பிடிஓ ஆஃபீஸ் மூலியமா போயிட்டு வந்துட்டோம். பிடிஓ ஆஃபீஸ்ல சொன்னாங்கன்னா கலெக்டர் பண்ணாங்கன்னா நாங்கள் கண்டிப்பா அந்த மண்ணு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த சீசனுக்கு முன்னாடி கார்த்திகை சீசனு அகல், அதுக்காக மண்ணு இப்போ இருக்கிற மண்ணு கொஞ்சம் சுகரா பண்ணிட்டு பிள்ளையார் எல்லாத்துலயும் நெக்ஸ்ட் வேலை செய்து செடி பண்ண செய்துக்கும் அகல் பண்றதுக்கு மண்ணு இப்போ கிடையாது, ஸ்டாக் இல்லை, சுத்தமா இல்லை, ரொம்ப டிமாண்டு.
அதுக்கும்.
நம்ம ஒண்ணு எதுவும் பண்ணல, மண்பானை செய்யறதுக்கு இது பிள்ளையார் செய்யறதுக்கு தான் அந்த மண் எடுக்கிறோம். வேற எதுக்காக நம்ம போலிங்க எதுக்கும் ஓடல. அது எதுக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் வாழ கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மண் இருந்தாலும் மண் இல்லாத ரொம்ப இப்போ இருக்கிற மண்ணை வச்சு நம்ம ஒரு சுகரா பண்ணிட்டோம். நம்ம கேட்குற ஏரியா அவங்க போட்டு கொடுத்து நம்ம மண்ணு தாராளமா எடுத்துங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதோ ஒரு தயக்கம் இல்லைன்னா ஒரு நாள் பிரச்சனை கிடையாது. நம்ம போனா இதெல்லாம் காட்ட சொல்ற மாதிரி இருக்கணும் பிடிஓ ஆஃபீஸ்லயே.
என் பேர் ராமலிங்கங்க. நான் வேலூர் சலாம்பேட்டை சூளமேட்டில் இருக்கிறேன். இந்த மண் விநாயகர் வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒன்று தொழில் வந்து எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்குது. மண் விநாயகருக்கு ஜனங்க மத்தியில் நல்லா வரவேற்பு இருக்குதுங்க. அதே சமயத்தில் களிமண் எங்களுக்கு கிடைக்காதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இப்போ எங்களுக்கு களிமண் கிடைச்சா நாங்கள் இந்த தொழில் இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நல்லா செய்வோங்க. எங்களுக்கு களிமண் கிடைக்காதனால தான் இந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருக்குதுங்க. செட்டி பானை வேலை செய்யறதுக்கும் மண் கிடைக்கல, விநாயகருக்கும் மண் கிடைக்கலங்க. ஆனால் ஜனங்க எதனா பெயிண்ட் பிள்ளையாருக்கு மாறிடுவாங்களான்ற கொஞ்சம் சந்தேகமும் இருக்குதுங்க.